சோபகிருது வருடம் மார்கழி மாதம் மக நட்சத்திரம் கன்னிகா லக்னத்தில் பிறக்கக்கூடிய 2024ஆம் வருடம். இந்த வருடம் உங்களது வாழ்க்கையில் ஒரு பொன்னான பொற்காலமாக அமையட்டும். எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2024வது வருடம் முழுவதும் மகர ராசி என்பவர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. ஆக மகர ராசி அன்பர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய பலன் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றது வருட கோள்களை கணிச்சு பார்த்தாலே போதும். அப்போ அவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது. இவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதுவும் சொந்த வீட்டில் இருக்கிறார். ஒரு புறம் அவர் பாதச்சனியா இருந்தாலும் மறுபுறம் உங்களது வாழ்க்கையில் தனஸ்தானத்தில் சொந்த வீட்டில் நிற்கக்கூடிய தருணம். அடுத்து குரு பகவான். குரு பகவான் சற்று நான்காம் இடத்தில் நின்று உங்களுக்கு பெரிய லெவல்ல மேன்மைகள் அளிக்க கூட முடியாத இடத்தில் இருந்தாலும், அடுத்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் அங்க இருந்து அதுக்கு அடுத்து சித்திரை மாதம் பாத்தீங்கன்னா தமிழ் மாதம் சித்திரை மாதத்தில் அவர் பயிற்சியாகி உங்களுக்கு ரிஷபத்துக்கு போயிடுவார். அப்போ ரிஷபத்திற்கு போகும் பொழுது பஞ்சமஸ்தானத்தில் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு, ஐந்தில் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அருமையான இடம். அங்க இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை உங்களது பாக்கியஸ்தானத்தில் விழும், உங்களது வாழ்க்கையில் லாபஸ்தானத்தில் விழும், உங்களது ஜென்மஸ்தானத்தில் விழும். இதுவே உங்களுக்கு கிடைச்ச வரம், பாக்கியம். அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு. அதற்கடுத்தது உங்களுக்கு ராகு பிளஸ் கேது. ராகு பகவான் எங்க இருக்கார்? அவருக்கு உகந்த இடமாகப்பட்ட மூன்றாம் இடம், 3, 6, 10, 11 இந்த இடங்களில் ராகு இருந்தாலே மிகச்சிறந்த யோக அமைப்புகள். அப்படி பார்க்க போனா இந்த மூன்றாம் இடத்தில் நின்ற இந்த ராகு பகவானால பெரிய மேன்மைகளை நீங்க அடைவீங்க. அதே போல் ஒன்பதில் நிற்கக்கூடிய கேது பகவானால இன்னும் சிறந்த மேன்மைகள் அடைவீங்க. காரணம், குரு பகவானது பார்வை கேது பகவான் மீது விழும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த மேன்மைகள் தரக்கூடிய தருணமா அமையும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, கடந்த 5-6 வருஷமாகவே ஏழரை சனியுடைய பிடியில மாட்டி அதனால பல விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி தொழில் ரீதியிலையும் பிரச்சனைகளை சந்திச்சீங்க. கூட இருந்தவங்க உங்களை ரொம்ப காயப்படுத்தினாங்க, கஷ்டப்படுத்தினாங்க. உங்களை பத்தி முழுசா தெரிஞ்சு நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கிறீங்கன்னு புரிஞ்சும் கூட அவங்களுடைய சுயநலத்துக்காக உங்களை காயப்படுத்தினாங்க. இன்னைக்கு நீங்க பெரிய லெவல்ல சிக்கி பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. ஆக இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய உங்களது வாழ்க்கையில நீங்க பட்ட அவமானங்களும் நீங்க பட்ட கஷ்டங்களும் காயங்களுக்கும் வழி தீர்வு ரீஎன்ட்ரி நமக்கு வேணும், அதற்கு ஒரு நல்ல கால அமைப்பு அமைந்தால் போதுமே நினைச்சு எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் வர பிரசாதம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு. magara rasi என்பவர்களும் சரராசி, நீங்க ஒரு முடிவெடுத்தா முடிவுல தெளிவா இருப்பீங்க, முடிவை மாத்த மாட்டீங்க, முடிச்சு காட்டுவீங்க. அது மட்டும் இல்ல, உங்களை நம்பி யார் வந்தாலும், நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவனா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது முழுமையா இறங்கி செய்து முடிச்சு கொடுப்பீங்க. வாழ்க்கையில உங்களை பொறுத்தவரையிலும் நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, யதார்த்தமா இருப்பீங்க. அந்த யதார்த்தம் நீங்க வெளிப்படையா பேசுறதும் வெளிப்படையா செயல்படுறதும் தான் இப்ப மத்தவங்களுக்கு பிரச்சனையா மாறி உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைக்கு ஆளாக்கிட்டாங்க. கடந்த காலகட்டங்களில் தொழிலில் நடந்த சரிவுகள் நல்லாதான் போயிட்டு இருந்தது. திடீர் சரிவுகளால இன்னைக்கு இந்த நிலைக்கு நம்ம ஆளாயிட்டோமே. கிட்டத்தட்ட இந்த 5 வருஷமா நாம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. அந்த அளவுக்கு இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் நெருக்கடிகளுக்கு ஆளாகி பலவித பாதிப்புகளை சந்திச்சு நிக்கிறீங்க. அப்போ இதை விட்டு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு ஏங்கின உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு செய்த பாதிப்புகளும் 4ஆம் இடத்தில் நின்று அவர் செய்த பாதிப்புகளும் இப்ப பஞ்சமஸ்தானத்திற்கு வந்து இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய நிலை அவரே உருவாகிறார். இதுவே உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். சுகஸ்தானத்தில் ஒரு மனிதனுக்கு 4ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து இந்த குருவை லாக் பண்ணும்போது வாழ்க்கையில அந்தஸ்து மரியாதை எல்லாத்தையும் தரமட்டமாக்கிடும். அந்த லெவலுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் உங்க வாழ்வாதாரத்தையே பாதிக்கப்பட வச்சது. இதனால தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டீங்க. உங்ககிட்ட சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கு இருக்கிற நிம்மதி உங்களுக்கு இல்லை, கொடுக்கக்கூடியவங்களுக்கு இல்லை. ஆக என்னென்னமோ செய்றீங்க, நீங்களே எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க. 99% முடிக்கலாம் முயற்சி பண்றீங்க, கடைசி 1% அது பிளாக் ஆகி நிற்கும். அதனால எதையும் செய்ய முடியாது. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் உங்களையும் தாண்டி தாண்டி ஏதோ ஒரு விஷயம் வேலை செய்யுதுன்றது உங்க கண்ணுக்கு நல்லாவே தெரியும். அந்த மன உளைச்சல் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களால எதையும் ஈடுகட்ட முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ உங்களுடைய இந்த கடன் சுமைகள், இந்த மன உளைச்சல்கள், ஏன் நீங்க பட்ட இந்த கஷ்டத்துல உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலை. ஆக இது எல்லாத்தையும் தாண்டி வந்து நிக்கக்கூடிய உங்களுக்கு இப்ப வேண்டியது என்னன்னா, வரவு செலவு விஷயங்களுக்கு ஒரு தீர்வுகள் வேணும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கணும், கிடைக்கக்கூடிய லோன் தனக்கு வந்து சேரணும். இது எல்லாத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு இது கிடைக்குமான்ற கேள்வி இந்த 2024 கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சாதகமாயிடுவார், சனி பகவான் உங்களுக்கு பலமான நிலை, அருமையான வாய்ப்புகள். வாழ்க்கையில ராகு தைரியத்தை கொடுத்துருவா. இது வரைக்கும் இல்லாத ஒரு தைரியம் இப்ப உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு சகாயம் சப்போர்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர் ராகு.
அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, பஞ்சமத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களது வாழ்க்கையில பெரிய லெவல்ல மேன்மைகளை கொடுத்துருவார். எப்படின்னா, இதுவரைக்கும் திருமண வாய்ப்புகளுக்காக முயற்சி எடுத்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும். உங்ககிட்ட எல்லா தகுதி தரம் இருந்தும் அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்து தோல்விகளை சந்திச்சீங்க. அந்த தோல்விகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளா இந்த தருணம் உங்களுக்கு அமையும். ஆக பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாக்கியத்தில் முதல் பாக்கியம் திருமணம், புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் நானும் எவ்வளவு முயற்சி எடுத்து நானும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, சந்திக்காத மருத்துவம் இல்லை, ஆனா எங்கேயுமே எனக்கு உண்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அது கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கையில் தொழிலில் பெரிய இலக்குகள் அடைவீங்க. வேலையில இருந்து பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. அந்த மன உளைச்சல் எந்த அளவுக்குன்னா செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், யதார்த்தம், உங்களுடைய நேர்மை, மத்தவங்களுக்கு இடைஞ்சல், அந்த இடைஞ்சலுக்கு உண்டான உங்களை அந்த இடத்தை விட்டு தூக்கணுன்ற அளவுக்கு பல விதமான பாதிப்புகள் நடந்தது. அது எல்லாத்தையும் சரி செய்து வழக்கு சார்ந்த விஷயங்களில் இறங்கியாவது நீங்க சரி செய்து தன்மானத்துக்கு தாண்டி உங்களுக்கு தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க, சரி செய்திருவீங்க. வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுடைய மனைவி, மக்கள், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகம் ஆக்கணும், பாதகம் இல்லாம இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்புல இருக்கிற உங்களுக்கு இது எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. குறிப்பா திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க தான் தனுசுராதா. தனுசில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள், இந்த பார்வைகள் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுந்தது. ஆனா இப்ப இந்த பெயர்ச்சி ஆகும் பொழுது தனுசில் விழுந்த குரு பார்வை மகரத்தின் மேல விழும். அந்த மகரத்தின் மேல விழும் பொழுது உங்களது வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கும். உங்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். மொத்தத்துல இந்த தருணம் உங்களுக்கு ஒரு பொன்னான தருணமா உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இது வரைக்குமே நீங்க திருமண ரீதியில பலவிதமான சிக்கலுக்கு ஆளாயிருந்தீங்க. அந்த சிக்கல் எல்லாத்தையும் சரி செய்திடுவீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு திருமணம் சார்ந்து கஷ்டப்பட்டு நம்ம இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும்ன்ற எல்லா முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு அந்த முயற்சிகள் சார்ந்த விதத்துல பலவிதமான பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அந்த பாதிப்புகளால இன்னைக்கு ஆணித்தனமான சிக்கலையும் தாண்டி ஏதோ ஒரு விதத்துல நம்ம மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய முயற்சிகள் எடுக்கணும் முயற்சி பண்றீங்க. ஆனா எதுவுமே உங்களுக்கு கை கொடுக்கல. கண்டிப்பா இந்த தருணத்தில் அது கை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் குறிப்பா சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் நீங்க உங்களது மறு திருமணம், அதாவது திருமணமாகியும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனா எவ்வளவு போராடினீங்க, எதுவுமே.
உங்களுக்கு ஒத்துழைப்பு ஆகல. அப்ப மறு மனத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க. ஆனா இது வரைக்கும் அதை கை கொடுக்கல. மீண்டும் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தாருன்னா உங்களுடைய நேர்மை, உங்களுடைய யதார்த்தம் எல்லாத்துக்குமே ஒரு பிரதிபலனை உண்டாக்கிடலாம்னு பாக்குறீங்க. அது அமையல. கண்டிப்பா எந்த தருணத்தில் அது அமையும். ஆக மொத்தத்தில் magara rasi அன்பர்களுக்கு இந்த கால அமைப்பு உங்களுக்கு ரொம்ப தீர்க்கமான ரீதியில உங்களுக்கு அமையும். அதை விட உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சிகள் எல்லாமே பரிபூரண வாய்ப்புகள் உங்களுக்கு அளிக்கும். நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய எதிர்கால அமைப்பில் பலவிதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. கஷ்டப்பட்டு அவங்களுக்காக நீங்க வாழ்ந்து இன்னைக்கு அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்த சில விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் தவிடுபொடியாகி இன்னைக்கு வாழ்க்கையே கேள்விக்குறியாகக்கூடிய நிலை. இதை சரி செய்ய முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா சரி செய்திடுவீங்க. மீண்டும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. அது மட்டும் அல்ல, பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்த்த குரு பகவானால அவங்களுக்கு உண்டான பாக்கியங்கள் கிடைக்கலையே நினைச்சு ஏக்கத்துல இருந்த உங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்க மனசு நிறைவடையும். ஆக மொத்தத்தில் magara rasi அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான தருணமா உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் நீங்க கடந்த காலகட்டங்களில் நம்பி ஏமாந்தது நிறைய. அதுவும் நீங்க இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டபுளா கிடைக்கும், அதை விட ட்ரிபிளா உங்களுக்கு அமையும். இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கி இன்னைக்கு வாழ்வாதாரத்தையே இழந்து நீங்க உங்களது இழந்திருந்தாலும் பரவாயில்லை, மத்த உங்களை நம்பி இறங்கி அவங்களுடைய இழப்புகளையும் எப்படி சரி செய்யறது தெரியலையே என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா சரி செய்திடுவீங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு உண்டான சாதகமான நிலையை நீங்க உருவாக்கிடுவீங்க. அது மட்டுமல்ல magara rasi அன்பர்களே, வீடு வாங்க முடியுமா, பூமி வீட கட்ட முடியுமா, அதுல மேன்மை அடைய முடியுமான்ற எதிர்பார்ப்புல இருந்த உங்களுக்கு கண்டிப்பா வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். இந்த 2024வது வருடம் உங்க வாழ்க்கையில பூமியும் வாங்குவீங்க, வீடையும் கட்டுவீங்க, உங்களுக்கு உண்டான அந்தஸ்து மரியாதையும் உயர்த்துவீங்க. அதை விட ஒரு மனிதனுக்கு மரியாதை சார்ந்த இலக்குகளை நோக்கி பெரிய லெவல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களில் முத்திரையை பதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கும். மொத்தத்துல வெளிநாடு வெளிவாய்ப்புகள் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே கைகூடி வரும், நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடையக்கூடிய அறுவடை காலமா இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு அமையும். மேலும் magara rasi அன்பர்களின் வாழ்க்கையில் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகளை சந்திச்சீங்க. சிலர் விபத்துகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளானீங்க. சிலருக்கு குடும்ப ரீதியிலே இன்னைக்கு வரைக்கும் மருத்துவ சார்ந்த விஷயங்களை சந்திச்சு அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாம நிலைக்கு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தருணமா அமையும். குறிப்பா நரம்பு ஜவ்வு எலும்பு சார்ந்த பாதிப்புகளை சந்திச்சவங்க அதிகப்படியானவங்க இருப்பீங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமா நினைச்சவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு மேல அந்த வாய்ப்புகள் தானாகவே உங்களுக்கு அமையும். இந்த வருடத்தில் இதற்குண்டான பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமா முடியும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில என்னைக்கு வரைக்கும் நீங்க தான் கெட்டாலும் மத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சு வாழ்ந்தீங்க. அப்படி நினைச்சு வாழ்ந்த உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்களில், உங்களுடைய தந்தை வழி சொத்துக்களில், அதாவது உங்க உடன் பிறந்தவங்களுடைய நீங்க நல்லதே செய்து அவங்களுக்கு ஒண்ணு நினைச்சாலும் அவங்க உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில இல்ல, உங்களை காயப்படுத்துறதுலயே குறியா இருக்கிறாங்க. ஆக இந்த உடன் பிறந்த இந்த பாதிப்புகளும் இந்த சிக்கல்களும் தந்தை வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு தருணமா இந்த காலம் உங்களுக்கு அமையும். மொத்தத்துல இந்த கால அமைப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமானதா இருக்கும்னா, நீங்க எத்தனை காலமா நீங்க எந்த அளவுக்கு மத்தவங்களுக்காகவே வாழ்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து வந்தீங்களோ அது இப்போ உங்களுக்கு உண்டானதா அமைச்சு நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய லெவல்ல உயர்த்தக்கூடிய ஒரு கால அமைப்பா இது அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு தொழிலில் பெரிய லெவல்ல வளர்ச்சிகளும், அதே நேரத்துல வேலையில பதவி உயர்வுகளும், அதே நேரத்துல செய்யக்கூடிய இடத்துல வேலைகள் இடம் மாற்றங்கள் சிலருக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். மேலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடக்கோள்களாகப்பட்ட கிரகங்கள் ரொம்ப பலமான நிலையில இருக்கிறதே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். சரியா பயன்படுத்தினால் இந்த வருடத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மைல்கல்ல அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலமான நிலையில இருக்கும். ஆக உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப் ரொம்ப வேகமா நீங்க இறங்கி செயல்படுத்துனீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த வருட காலங்களும் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலை கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா சனி பகவானுடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கு. மொத்தத்துல இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி வெற்றிகளை அடையறதுக்கு உண்டான தருணமா உங்களுக்கு இருக்கும். மகர ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில தான் சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகம்ன்றது ஒண்ணு இருக்கு. அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கு. திசா புத்திகளில் உங்களது இந்த கிரகங்கள் எந்த நிலையில அமர்ந்து இருக்குன்றது ஒண்ணு இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த கிரக அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற திசா புத்திகளும் நல்லா இருக்கணும். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இவர்கள் பலன்கள் எத்தனை பெற்றிருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. அப்போ இந்த ராசி எவ்வளவு முக்கியமோ உங்க ஜாதகத்தில் உள்ள லக்னம் அவ்வளவு முக்கியம். அப்போ இந்த அமைப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும் அந்த அளவுக்கு இந்த பலன் உங்களுக்கு இன்னுமே சாதகமா இருக்கும். ஆக உங்களது ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், வெற்றிகரமா இருக்கும். ஆக ஜாதகத்தை பார்ப்போம்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவா விவரமா கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுத்து முயற்சிகள் செய்யுங்க. 100% வெற்றிகள் அடைவீங்க. மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.